பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் கலையாக நடந்துவிட்டுக் கொண்டிருந்தது. இப்பொழுது நம்ம காங்கேயம்பாளையம் கிராம
என்று சுந்தராபுரத்திலே 20 வருடத்திற்கு மேலாக மிக சிறப்பான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த பள்ளியினுடைய குரு நாட்டிய கலைமணி திரு எஸ் முரளி அவர்கள் 20 வருடத்துக்கு மேலாக மிகச் சிறப்பாக நிறைய குழந்தைகளை பயிற்றுவித்து அவர்களெல்லாம் பல்வேறு பட்டங்களை வாங்கியுள்ளார்கள். அந்த வகையிலே இன்று இங்கே வந்திருக்கும் மாணவிகள் காவியா பரத கலாமணி என்ற பட்டத்தை பெற்றிருக்கின்றார். அந்த காவியா நமது கிராமத்தைச் சேர்ந்த குழந்தை மற்றும் அவர்களுடன் பயின்று வரும் லாவண்யா, அஞ்சனா, துவாரகா மாணவிகள் இங்கே இன்று வந்திருக்கின்றார்கள். இவருடைய குருநாதர் மிகவும் புகழ்பெற்ற திரு முரளி அவர்கள் பல்வேறு பட்டங்களை அண்ணாமலை யூனிவர்சிட்டி, தமிழ்நாடு அரசாங்கம் போன்ற பல யூனிவர்சிட்டிகளில் அவர் பட்டம் வாங்கியிருக்கிறார். அதில் சிலவற்றை நான் இப்போது இங்கே குறிப்பிட வருகின்றேன். நாட்டிய கலைமணி, நட்டுவாங்க கலைமணி போன்ற பட்டங்களை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அவர் பெற்றுள்ளார். இவருடைய குரு ஆடல் கலைமணி அமுதா தண்டபாணி அவர்கள் ஆவார். இவருடைய மாணவிகள் இங்கே இப்போது வந்திருக்கின்றார்கள். இங்கே நம்முடைய அனைவருடைய ஆசீர்வாதத்தோடு நம்முடைய நாம் கொடுக்கும் உற்சாகத்தோடு இந்த குழந்தைகள் எல்லாம் இப்போது ஆரம்பிக்க இருக்கின்றார்கள்.
இயற்றியவர் மதுரை ஆர் முரளிதரன். காவ்யா, லாவண்யா, அஞ்சனா, துவாரகா. லாவண்யா பரத கலாஸ்ரீ பட்டம் பெற்றவர். அஞ்சனா கலாஷேத்ரா அரங்கேற்றத்தில் அரங்கேற்றம் முடிச்சிட்டு நம்ம குருகிட்ட ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக அவர்கள் பயணிச்சிட்ருக்காங்க. துவாரகா பரத கலாஸ்ரீ பட்டம் வாங்கியிருக்காங்க. இப்போ ரீசனாக இவங்க.
தாம் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தும் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தும் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் தரிக்கிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தும் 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 தக்கிட்ட நம் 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 தக்கிட்ட தாம் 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 தக்கிட்ட தக்குந்த திகிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தக்குந்த திகிட்ட தக்க தும் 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 தக்கிட்ட தக்குந்த திகிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்குந்த திக்கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்குந்த திக்கிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தக்குந்த திக்கிட்ட தக்க தாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தாம் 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 தக்கிட்ட தக்குந்த திக்கிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தக்குந்த திக்கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் கிட்ட தக்க தீம் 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 திக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தீம் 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 திக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தும் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தீம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தும் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தீம் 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 திக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தும் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தீம் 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 திக்கிட்ட தக்கும் ததி கிட்ட தக்க தாம் தாம் தக்குந்தரி கிட்ட தக தீம் தீம் தக்குந்தரி கிட்ட தக தும் தும் தக்குந்தரி கிட்ட தக நம் நம் தக்குந்தரி கிட்ட தக தாம் தாம் ததக்குந்தரி கிட்ட தக தீம் தீம் திதக்குந்தரி கிட்ட தக தும் தும் ததக்குந்தரி கிட்ட தக நம் நம் ததக்குந்தரி கிட்ட தக தக்கிட்ட தக திக்கிட்ட தக தும் கிட்ட தக நம் கிட்ட தக்குடு திக்குடு தொங்குடு நங்குடு ததிக்கிட்ட தொந்தம் தக்குடு திக்குடு தொங்குடு நங்குடு ததிக்கிட்டத்தும் ததிக்கிட்டத்தும் தாம் தக்குடு திக்குடு தொங்குடு நங்குடு ததிக்கிட்டத்தும் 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 தாம் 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 தக்கிட்ட தக்குந்தரி கிட்ட தக்க தீம் தீம் தீ திக்கிட்ட தக்குந்தரி கிட்ட தக்க தா. ஆ வாக்குண்டாம் நல்ல மணமுண்டா மாமலராள் நோக்குண்டா மேனி நுணங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வா தமக்கு தப்பாமல் சார்வா தமக்கு.
தாம் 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 தக்கிட்ட தக்குந்தது கிட்ட தக்க தீம் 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 தக்கிட்ட தக்குந்தது கிட்ட தக்க தொம் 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 தக்கிட்ட தக்குந்தது கிட்ட தக்க நம் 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 தக்கிட்ட தக்குந்தது கிட்ட தக்க தாம் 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 தக்கிட்ட தக்குந்தது கிட்ட தக்க ஆ ஆ ஆ.